மக்களே, பாருக்கும் கமருதீனுக்கும் இருக்க இருக்க ஃபேன்ஸ் வந்து வேறு லெவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரெண்டு பார்த்தீங்களா, PAARUDIN. என்னமோ கமரு பாரு கிடையாது, PAARUDIN. பார்வையும் கமருதீனையும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணி பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்குங்க. அதாவது இந்த வரையும் இந்த சீசனில் அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, லவ் சீன்லேருந்து எல்லா சீனையும் எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேக்ரவுண்டாக ஒரு சாங்கை போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொமான்டிக்காக ஒரு மாதிரி PAARUDIN PAARUDIN PAARUDIN, எங்கே திரும்பினாலும் PAARUDIN PAARUDIN PAARUDIN. அவங்க லவ் பண்ண மூமெண்ட்ஸு, அவங்க கட்டி பிடிச்சது, சாப்பிட்டது, அந்த வீட்டில் வந்து வேறு லெவலில் வாழ்ந்துருக்காங்க. வாழ்ந்துட்டாங்க அப்படியே வேற மாதிரி, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் போயிட்டுருக்குங்க. அப்புறம் வந்து என்னென்னா, இந்த பாரு மேலே இந்த அரோரா பக்கி இருக்குது பாருங்க, அதுதான் வன்மத்தை விதைச்சிக்கிட்டு இருந்துச்சுல. இந்த மாதிரி என்ன டவுன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் வந்து நான் வந்து அவங்களாம் எனக்கு ஒரு பிஸ்கோத்து பொங்கடா பிஸ்கோத்து அப்படின்னு சொல்லிருச்சுல. யார்? பலூனக்கா பலூனக்கா சொல்லிருச்சுல. அது வந்து என்னாச்சுன்னா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து பொழந்துட்டாங்க. நம்ம போட்டிருந்த வீடியோவிலே அவ்வளோ பேர் வந்து கீழே வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. ஆல்ரெடி மக்கள் கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் அவளுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு சில பேர் வர்றாங்க பாருங்க, அவங்க எல்லாமே சப்ஸ்கிரைபர்ஸுங்க. நீங்கள் பெருசாக நினச்சிக்க வேண்டாம், அவங்க எல்லாமே சப்ஸ்கிரைபர்ஸ் கூட்டம் தான். எதுக்கு வாயை மூடிட்டு இருக்க வேண்டியது தானே? போஸ்ட்டு போட்டு கமெண்ட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு அரோரா இந்த வேலையை பார்க்குறா. அவ்வளோ ஒரு வன்மம், அவ்வளோ ஒரு பொறாமை போட்டி. ஆனால் பார்வை நேராக பார்த்தா ஒன்றுக்கு போயிடுவா, பயந்துருவா. அடித்த அடி அந்த மாதிரி போட்டு பொழந்து விட்டுருவோம் பார்வலாம். என்ன மிஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது. அடுத்து கானா வினோத், அவன் வந்து ஃபேன்ஸ் மீட் வைக்கிறாங்க வேலைமாலாம் இந்த இதில் முகப்பேரில் முகப்பேரில் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி மூணு மணிக்கான். அங்கே எதுவும் பார்வை பற்றி கேள்வி கேட்க சொன்னாலும் சொல்லுவான் அவன். இவன் வந்து எங்கேயாச்சும் பார்வை பற்றி கேளுங்க நான் ஏதாச்சும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவானா, இல்லை பார்வை பாராட்ட போகிறானா, இல்லை பார்வை அங்கேயும் போய் வன்மத்தை கக்க போகிறானா? கண்டிப்பாக ஏதாவது கேள்வி கேட்பாங்க பார்வை பற்றி, கமருதனை பற்றி கண்டிப்பாக கேட்க போகிறாங்க. கமருதனை பற்றி எப்படியும் கண்டிப்பாக நல்லா சொல்லிடுவான், பிரச்சனை கிடையாது, ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஒரு வைப்பில் சொல்லிடுவான். பார்வை பற்றி என்ன நல்ல விதமாக சொல்லுவானா, பேசுவானா? ஏன்னா வந்து இந்த நீங்கள் ஃபைனல்ஸ் முடிஞ்ச பிறகு கூட எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்ப பேசுவான். ஒரு ஒரு சாரி கேட்டிருக்கலாம், பேசுவான், இது பண்ணுவான்னு பார்த்தா பேசவே இல்லைங்க. ரெண்டு பேரும் பேசலை, பார்வும் பேசலை. ஏண்டா பார்வை எப்படா பேசும், பார்வை எவ்வளோ கேவலமாக பேசணும் நீ, இவனால தான் நீ அழிஞ்ச, அப்படி இப்படிலாம் பேசுனாங்க அவன். ஆனால் அப்புறம் வெளில வந்து அவளெலாம் கல்யாணம் பண்ணி நான் சொல்லக்கூடாது, நீ சொல்லு மச்சான் சொல்லு மச்சான், அவளெலாம் கல்யாணம் பண்ணால் நீ அழிஞ்சிருவ அப்படிலாம் சொன்னான். இப்போ ஃபேன்ஸ் மீட்டில் என்ன கேள்வி கேட்பாங்க, பார்வை பற்றி கேட்பாங்க கண்டிப்பாக. இல்லை ஒரு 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 விதமாக நல்ல விதமாக எழுதி கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்து எந்த எப்படின்னு தெரில. ஆனால் அங்கேயாச்சும் வன்மத்தை கக்காமல் இருடா வினோத்து, தயவு செஞ்சு.
அப்புறம் இவருக்கு ஃபீலிங்காக இருக்காங்க. சாசோ பிக் பாஸ் வாய்ஸ் இருக்கான் பாருங்க, ஃபீலிங்காக இருக்கான். குட் பை சொல்லும்போது வந்து சொன்னபோது எனக்கு ரொம்ப பாரமாக இருந்துச்சான். தேவ் சாசோ சாசோ பிக் பாஸ் வாய்ஸு, நீனே ஒரு பலூன் சாசோ. ஓஹோ, பலூனக்காவை மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் திவ்யோ திவ்யோவை மிஸ் பண்ணுறான் போலங்க. பிடிவாயி பிடிவாயி வந்து லவ் you love யூன்னாங்க. அந்த அந்த இது ஏவி போடும்போது அத்தனை லவ் you. அதுவும் அரோரா பலூன் அக்காவுக்குலாம் love you love you love you சொன்னாலே நேரம் ஆரம்பிச்சிட்டார் இருந்தாலும். I love you so much, I love you so much, I love you so மச்ன்ட்டு நான் கூட பேரியரை உடச்சிட்டு உள்ளே வந்துட போகிறேன். இவளும் சொல்கிறா உடச்சிக்கிட்டு உள்ளே வந்துடுவா. அந்த அளவுக்கு ஊறி போயிருக்கு காஜி சாசோக்கெலாம். ஆனால் அரோரா வந்து உத்தமின்னு வந்து மாறிட்டாலாம், மாற விட மாட்டோமா. என்னென்ன பேசுகிறாங்க தெரியுமாங்க? அவங்க மாறிட்டாங்க, திருந்திட்டாங்களாம். நம்ம தான் மாற விட மாட்டோமா, திருந்து திருந்தினவங்களையும் மாற விட மாட்டோமா. ஏய் வேற லெவல். சப்ஸ்கிரைபர்ஸ் ஏதோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சான், ஒன்றரை லட்சம் பேர். நீ நடத்து, நீ படிக்க போகிறேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றலாம். பொட்டானிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கியா நீ? நீ எந்த சயின்ஸ் படிச்சிருக்கன்னு எங்களுக்கு தெரியும். நீ ரீப்ரொடக்டிவ் சயின்ஸ் படிச்சிருக்க. ஒரு சப்ஸ்கிரைபருக்கு எதை காட்டுனா வந்து இது ஏறும், அந்த ஆர்கசம் அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று பலூனக்கா பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ படிக்க போகிறேன்னு சொல்லுது. படிக்க மட்டும் போகாமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்குது கச்சேரி. இதில் பல தற்கொலைங்க என்ன பண்ணுறாங்க ஏன்னா இந்த பாருங்க, திவ்யாவை வந்து பெரிய இவ மாதிரி பில்டப் பண்ணுறாங்க, அர்ச்சனாவோட கம்பேர் பண்ணுறாங்க. ஏங்க அர்ச்சனாலாம் என்ன மாதிரியான கேமருங்க? அர்ச்சனாலாம் அப்படி அடி அடித்து தும்சம் பண்ணுவா அப்படி ஒரு ஒருத்தரையும். மாயா சீசன் அது. மாயா பூர்ணிமா யாரை விட்டுருக்கா, எல்லாரையும் அடிச்சிருக்கா. சும்மா கிடையாதுமா அர்ச்சனாலாம். பிரதீப்புக்கு வந்து நியாயம் கேட்டிருக்கா. பீடி வாய் கத்திக்கிட்டே இருந்துச்சு, போய் சமைச்சிட்டு பீடி குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. வேற என்ன பண்ணுச்சு? இப்போ பார்த்தீங்களா எங்கேயாச்சும் பேச்சு அடிபடுதா பார்த்தீங்களா? ஒன்று காணா வேணது ஃபேன்ஸ் மீட்டு சொல்கிறாங்க PAARUDIN. இந்த பக்கம் பார்வும் கமருதீன் வச்சு PAARUDINங்கிற ஒரு அஃபிஷியலாக சாங்ஸ் வேறு போட்டு வச்சு ஒரு சாங்கு பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கேன் பாருக்கு. பாருக்கும் கமருதீனுக்கும் சாங்கெல்லாம் போட்டாங்க. PAARUDIN வேற லெவல். பாரு பட்டே கிளப்பிட்டு இருக்கா இந்த பக்கம். இல்லைன்னா திவ்யை பற்றி இல்லை எவனுமே கண்டுக்கல. திவ்யாவை டைட்டிலா போ போ கிளம்பு கிளம்புன்ட்டாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், PAARUDIN பற்றி கமெண்ட் பண்ணுங்கள்.